வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா மடிப்பாக்கத்தில் இருக்கிற குமரன் தியேட்டருக்கு நானும் என் பையன் வந்திருக்கோம். Manjummal Boys படம் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அது பார்க்கலான்னு வந்தோம். உள்ளே போனால் பக்குன்னாச்சு. பார்த்தா தேட்டரில் யாருமே காணோம். என்னடா இப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் படம் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே சீட் நம்பர் தேடின்னு போயிருந்தோம். என் பையன் முன்னாடி தேடின்னு போயிட்டு இருக்கான். அங்கேருந்து கைமிச்சா, வா டேடி இங்கே தான் நம்ம சீட் இருக்குன்ட்டு. டேய் எங்கே உட்காந்து எல்லாம் காலியாக தான்டா இருக்கும் சொல்லிட்டு அப்படியே உள்ளே போயின்னே இருந்தோம். பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் ஜனம் வர ஆரம்பிச்சிருந்துச்சு. சரி பார்க்கலாம் படம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லிட்டு உட்காந்தோம். உட்காந்து கொஞ்ச நேரத்துலலாம் ஒரு இந்த சீட்டில் தான் உட்காந்தோம். எல்லா சீட்லேயும் காலியாக தான்டா இருக்குது, எங்கன்னா உட்காரண்டான்னு சொன்னேன். இல்லை நம்ம சீட்டில் தான் நம்ம உட்காரணும் சொல்லிட்டு ரூல்ஸ் எல்லாம் பேசினான். சரி சொல்லிட்டு அந்த சீட்டில் போய் உட்காந்தேன். உட்காந்து படம் எப்படா போடாங்கன்னு நினச்சேன். படம் கொஞ்ச நேரத்தில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்வல் விட்டுட்டாங்க. இன்டர்வல் வந்து அப்படியே வெளியே அந்த போஸ்ட் எடுத்தேன். இந்த Manjummal Boys எல்லாம் வேறு லெவலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சூப்பர். நடுவில் இருக்கிறது சூப்பராக பண்ணியிருந்தார் அவர், கீழே உட்காந்துருக்கிறவர். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தேன். சரி இன்டர்வலில் போய் பப்ஸ் எதனா சாப்பிடலான்னு போய் பார்த்தேன். இதே ஃபீனிக்ஸில் போனால் பப்ஸ் 120 ரூபா பக்குன்னு ஆகிடும். இங்கே பார்த்தா பப்ஸு 30 ரூபா, எக் பப்ஸ் 40 ரூபா, சிக்கன் பப்ஸ் 50 ரூபா. இன்றைக்கி சனிக்கிழமை. அதுக்கோசரம் வெஜ் பப்ஸ் வாங்கடா சொல்லிட்டு அவனை கீழே விட்டான். டக்குன்னு படிக்கட்டில் ஏறி எவ்வளோ ஜனம் வந்திருக்காங்கன்ட்டு அப்படியே அங்கேருந்து வீடியோ எடுத்தேன். அங்கே தேடிட்டு இருக்கான் பாருங்க. என்ன எங்கே தேடுறான் பாருங்கள். ரைட் சைடில் கார்னரில் தேடுறான் பாருங்க. என்ன தெரியுதுங்களா? நான் அவங்ககிட்ட சொல்லாமலாம் போயிட்டேன். அப்புறம் பார்த்துட்டான். பார்த்துட்டு வருவான் பாருங்க. இப்போ கையில் பப்ஸ் வச்சுன்னு தேடுறான் பார்த்தா வரான் பாருங்க. கையில் ஒயிட் ஷர்ட் போட்டுன்னு என்ன இங்கே நிற்கிறியான்னு கேட்குறான். என்ன நம்மள எதனடா வேலை சொல்லிட்டுன்னு பார்த்தேன். இன்டர்வலில் போய் பப்ஸு சாப்பிட்டேன். பப்ஸு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு போண்டா வாங்கினேன். ரீசனபிள் ரேட்டு தான். போண்டா வந்து நம்ம 20 ரூபா, இங்கே 30 ரூபா. பப்ஸு வந்து வெளியே 15 ரூபா, இங்கே 20 ரூபா, இங்கே 30 ரூபா. ரீசனபிள். இன்டர்வலில் சும்மா அப்படியே தேட்டரில் ஒரு வீடியோ எடுத்தேன். வாங்க பப்ஸு சாப்பிடலாம். நான் பப்ஸு சாப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் நல்லா சாப்பிட்றப்ப எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு, அதான் நான் சாப்பிட்டேன். நாளைக்கு ஒரு 10 ரவுண்டு எக்ஸ்ட்ரா போக வேண்டியது தான். வாக்கிங் ஜாக்கிங் எல்லாம் சாப்பிட்றப்போ எனக்கு அப்படியே டெம்ட் ஆகிடுது சாப்பிட்ணுன்ட்டு. அதனால தான் மறுபடியும் படம் ஸ்டார்ட் பண்ண போகிறது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் படத்துக்கோசரம். தேட்டர் பாருங்கள், கொஞ்சம் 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 ஜனம் வந்துருச்சு. இன்டர்வல்லே நிறைய ஜனம் வந்துச்சு. கிட்ட பாதி தேட்டர் ஃபுல்லாகிடுச்சு. அது மலையாள படத்துக்கு தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வருதுன்னா ஒரு பெரிய விஷயம். நம்மளுடைய தமிழ் ரசிகர் ரியலி கிரேட். இந்த லாஸ்ட் சீன் இது வேறு லெவலில் இருந்துச்சு. படம் விட்டு வெளியே வந்துட்டோம். அந்த மண்டைக்குள்ள அந்த பாட்டு ஓடினே இருக்குது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல. அந்த மண்டையில் ஓடினே இருந்துச்சு. சார் பார்க்கிங் டோக்கன் பாருங்கள் எவ்வளோன்ட்டு, ஜஸ்ட் 20 ரூபா தான். ஆனால் வெளியே 40 ரூபா 50 ரூபா. ஃபினிக்ஸில் போனால் 1 ஹவருக்கு 50 ரூபா, 2 ஹவருக்கு 100 ரூபாலாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நம்மளுக்கு ஏற்ற மிடில் கிளாஸ் தேட்ரு எல்லாமே ரீசனபிள். டிக்கெட் 110 ரூபா, அவ்வளோதான். 2 பேருக்கு 220 ரூபா ஆச்சு. பப்ஸ் ஒரு 60 ரூபா. அப்புறம் வந்து போண்டா ஒரு 30 30 60 ரூபா. ஈஸியாக 300 ரூபா வேலை முடிஞ்சிச்சு போச்சு. குமரன் தேட்ரு மடிப்பாக்கத்தில் இருக்குது. தேட்டர் எஃபெக்ட் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, கொஞ்சம் டீசெண்டாகவும் இருந்துச்சு. எவ்வளோ ஜனம் வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட் நான் பார்ப்போம் காலியாக இருந்துச்சு. அப்புறம் ஜனம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வண்டியில் ஏறி உக்காந்துட்டேன். என் பையன் ஓட்டுறான்னா வெளியே வந்து வீடியோ எடுத்துருந்தேன். திடீர்னு ஒருத்தர் வந்தார். ஆனால் உங்களை நான் பார்த்துருக்கேன், டிக்டாக்ல தான் நான் பார்த்துருக்கேன் சொன்னார். எப்பா டிக்டாக்ல தான் என்னை பார்த்தேன், யூடியூப்லேயே என்னை பாருன்னு சொல்லி அவருக்கு ஃபோன் வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர். Thanks சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார். வண்டியில் ஏறி உட்காந்தேன். அந்த ரோடு ஃபுல்லாக நோண்டி போட்டிருக்காங்க. தட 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 தடன்னு போச்சு இந்த பிரிட்ஜு கட்டுறதால. இன்னொரு 10 வருஷம் கழிச்சு ரோடு நல்லாயிருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு வர்றதுக்குள்ளே. எந்த பக்கம் போனாலும் கடைசியில் வீட்டாண்ட வந்துட்டேன். எங்கள் வீட்டாண்ட இருக்கிற பெரிய ஒரு பிரிட்டோ அகாடமி தான். 1வதுலேருந்து +2 வரைக்கும் இருக்குது. ஸோ என் பேரனை சேர்க்கறவங்க இங்கே சேர்த்து விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை. 1வது சேர்த்துட்டா +2 வரைக்கும் அப்படியே படிச்சுன்னு வருவான். அப்படியே வீடு கிட்டே வந்துட்டோம். இங்கே ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. எலெக்ஷன் வர போதுன்னா தெரியல, ரோடெல்லாம் அழகாக போட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். அது மேடும் பள்ளமாக இருந்துச்சு. இந்த இடம் மட்டும் ரோடு சூப்பராக பண்ணிட்டாங்க. சார் தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படா வீட்டுக்கு போகணுன்னு ஆயிடுச்சு. வீட்டுக்கு போனால் ஒய்ஃப் கிட்ட சொல்லி ஒரு காப்பி சாப்பிட்ணும். நம்மளுக்கு படம் பார்த்துட்டு வந்தாலும் தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஏன்னு சொல்ல தெரில, அப்படியே விண்ணு விண்ணு வலிக்கும். வீட்டில் போய் ஒரு காஃபி சாப்பிட்டா அப்பாடான்னு இருக்கும்னு நினச்சி வீட்டுக்கு போயினே இருக்கேன். நம்ம வீடு கிட்ட வந்துடுச்சு. நம்ம இருக்கிற ஏரியா அப்படியே ஒரு வீடியோ காமிக்கலாம். ஸோ பையன் ஓட்டுறதால நான் வந்து அழகாக வீடியோ எடுத்துன்னு வரேன். நான்
வாங்க காஃபி சாப்பிட்லாம். மண்டையில் ஓடினே இருக்கு, பயங்கரம் ஓடுது மண்டையில். அங்கேருந்து மண்டையில் அந்த பாட்டு ஓடினே இருக்கு. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மண்டைக்குள்ள ஒன்று எதுனா ஒரு ஓடினே இருக்கும் இல்லையா? நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அந்த மண்டைக்குள்ள ஓடினே இருக்கும். நம்ம குணா கமல் சார் இந்த படம் வந்து நான் வந்து காலேஜ் படிக்கிறப்போ வந்தது. 92 93 94 வந்துச்சு. இப்போ வந்து இந்த பாட்டால் படம் ஹைக் ஆகிடுச்சு. அது லாஸ்ட் சீனை எனக்கே தெரியாமல் நான் கிளாப் பண்ணேன். வா, வேறு லெவலில் இருந்துச்சுங்க படம், சூப்பர். ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாட்டில் நல்லா ஓடுதுன்னா நம்மளுடைய தமிழ் ரசிகர்கள் எந்த படமாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சுன்னா ஆதரவு கொடுப்பாங்கன்னு இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். இன்றைக்கி வந்து இவ்வளோ ஜனம் வரும்னு எதிர்பார்க்கல. தேட்டரில் ஃபஸ்ட்டு காலியாக இருந்துச்சு, போக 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 ஜனம் வந்துருச்சு. படம் சூப்பராக இருக்குது, பாருங்கள். Manjummel boys. என் ஒய்ஃபை கூப்பிட்டேன். அவங்க வீட்டில் பேரனை பார்த்துக்கணும், மருமகளை பார்த்துக்கணும், அது எதுவும் சொல்லிட்டு காப்பி தரணும் அப்படின்னாங்க. நானும் பையனும் பார்த்தோம். பையனுக்கு லீவு, நானும் பையனும் போயிட்டு அழகாக பார்த்துட்டு வந்துட்டோம். படம் வேறு லெவல். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் கால் மணி நேரம் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு இடத்துல அப்படியே ஒரு 4th gear 5th gear போட்டு டாப் கியர் போட்டு போகிற மாதிரி படம் கட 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 இன்டர்வல் வந்தது தெரில. அதுக்கடுத்து இன்டர்வல் முடிச்ச அப்புறம் அதுவும் சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டில் எண்டிங்கில் வேறு லெவலுங்க படம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். விலை கம்மியாக 110 ரூபாவில் நானும் பையனும் போட்டு மொத்தம் 300 ரூபா தான் ஆச்சு. அழகாக சூப்பராக ஒரு படம் பார்த்துட்டு வந்துட்டோம்.
இன்டர்வல் நான் எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டேன். எல்லாம் வந்து பப்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டாங்க. நம்மளால் அந்த டெம்ப்ட் அடக்க முடியல. சரி, நான் ஒரு பப்ஸு சாப்பிட்டேன், அப்புறம் போண்டா ஒன்று சாப்பிட்டேன். சாப்பிடக்கூடாதான். இது நாளைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 5 ரவுண்டோ 10 ரவுண்டோ வாக்கிங் போகணும், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிருக்க மாதிரி தெரியுது எனக்கு வயிறு. பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், நடக்கிறேன், போகிறேன், வரேன். என்ன வாயை தான் கட்ட முடியல. வாயை கட்ட முடியலன்னா வயிறு பெருசாகிடும் போல இருக்குது. ஓகே, மஞ்சுமல் படத்தை பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, thank you. வாங்க காப்பி சாப்பிட்லாம். தேட்டர் விட்டு வெளியே வந்து நம்ம பிரதர் பேசினார். நம்ம வீடியோஸ் நிறைய பார்த்துருக்காராம். ரொம்ப சந்தோஷமாக. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ராஜி சார், நான் சிஎன்ஜி டிரைவர்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். நன்றி, thank you. Okay.
Shanmugam.
நன்றி சார். Thank you sir. அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கு. வாழ வைத்த தெய்வங்களாக அன்பு தமிழ் மக்களுக்காக.
தாடி அண்ணனை பார்த்ததுல எப்படி சந்தோஷம் தருவா இன்னைக்கு அண்ணன் வந்து.
நிறைய இருக்கைகள் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க.